நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரியா வந்து அந்த வீடியோகிராஃபரை வந்து மிரட்டுறாங்க கால் பண்ணி. இந்த மாதிரி நீ வந்துட்டு என்னோட அந்த ஷூட் பண்ண வீடியோவை எனக்கு கொடுத்துரு, இல்லை அப்படின்னா உன்னோட தங்கையை நான் வந்து கொன்னுருவேன் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோகிராஃபரை வந்துட்டு ரியா கால் பண்ணி மிரட்டுறாங்க. இந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட போய் சொல்கிறது, என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு வந்து தெரியல. ஸோ நம்ம கார்த்திக்கு, அருண், அதுக்கப்புறம் ஆனந்த் இவங்க எல்லாமே விசாரிக்க வராங்க இந்த வீடியோகிராஃபரை. ஸோ அப்போ நம்ம வேறு வழி இல்லாமல் கார்த்திக்கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரியான்றவங்க என் தங்கச்சியை கடத்தி வச்சுக்கிட்டு அவளை வந்து கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால தான் வீடியோவை உங்ககிட்ட நான் கொடுக்க மறுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் தங்கச்சியை நாங்கள் வந்து காப்பாற்றுறோம், நாங்களும் போலீஸோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடியோ வந்துட்டு என் தங்கச்சியை நீங்கள் அனுப்புங்க, நான் வந்து வீடியோவை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யாவை வந்து நம்ம ரியா வந்து அவங்க ஃபேஸ் ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணியிருக்க மாதிரி வந்து அந்த மாதிரி கெட்டப்பில் வந்து ரியாவை ரியாவை ஐஸ்வர்யாவை வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அப்போது நம்ம வீடியோகிராஃபர் என்ன பண்ணுறாருன்னா, இவ என் தங்கச்சி இல்லைன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை பிடிச்சி கட்டிடுறாங்க, கையை பிடிச்சி கட்டிடுறாங்க. ஸோ கட்டி போட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ஐஸ்வர்யா வந்து தப்பிக்க முயற்சி முயற்சி செய்கிறாங்க. ஸோ தப்பிச்சு போக பார்க்குறாங்க. அந்த இடத்துல இருந்து அந்த வீடியோகிராஃபரும் கார்த்திக்கும் ஐஸ்வர்யாவை பிடிப்பாங்களா, இன்னொரு பக்கம் அந்த ரியா. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு கண்டிப்பாக அவங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுப்பாங்களா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணித்தனம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்களுக்கான தண்டனையை கண்டிப்பாக போலீஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா comment இல் மென்ஷன் பண்ணுங்க, ரியா அண்ட் ஐஸ்வர்யா அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சீன் உங்கள் எல்லாருக்கும் இந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா comment இல் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் நம்ம தீபா பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நான் அந்த பரிகாரத்தை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரைப்பாக்கில் க கட்டி நம்ம தீபாவை ஆற்றோட அரைச்சிட்டு போகிற மாதிரி வந்து பண்ண போகிறாங்க இந்த ரம்யா. ஒரு பக்கம் ஒரு பக்கம் இந்த அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த வீடியோகிராஃபரை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த வீடியோவை எப்படியாச்சும் போலீஸில் ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் தீபா அவங்க ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு பரிகாரத்தை பண்ண போகிறாங்க. இதில் கார்த்திக் வந்து என்ன தான் பண்ண போகிறாரு, எல்லா பக்கமுமே டெஸ்ட் வச்சுருக்காங்களே, என்ன செய்ய போகிறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.